நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்சவம் சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராख्யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் நூற்று நாற்பத்தி மூன்றும் அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலாவிமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே.
அங்கன்மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினிவாய்ச் செய்த தாமரை பூ போலே செங்கஞ்சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களுமாதித்தியனுமெழுந்தார் போல் அங்கனிரண்டுங் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். பகவத்பரமான நான்காவது பிரகரணத்தின் இரண்டாவது பாமாலையின் வாஸ்தவார்த்தத்தை நம் பூர்வர்கள் எப்படி கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். அங்கன்மானாலத்தரசர், நீர்வளம் நிலவளம் எல்லாம் பொருந்திய அழகிய பிரதேசங்களை உடைய இந்த பெரிய உலகத்தை ஆளும் மகாராஜாக்கள் அபிமான பங்கமாய் வந்து, எனக்கு இத்தனை ஐஸ்வர்யம் இருக்கிறது, எனக்கு என்ன குறை, எல்லா போகங்களையும் என் சாமர்த்தியத்தால் பெற்று அனுபவிக்கிறேன் என்றபடி இருந்த மமதை அறவே ஒழிந்து வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே, நீ சயனித்திருக்கும் கட்டிலின் அருகே தரையில் சங்கமிருப்பார் போல் திரளாக கூடியிருப்பது போல் யாம் வந்து தலை பெய்தோம். உன் பள்ளிக்கட்டிற்கீழே வந்து கூடினோம்.
மாற்றாருனக்கு என்று ஆரம்பித்து தலை பெய்தோம் என்ற வரையில் சரணாகதி கருதப்படுகின்றது. வலி துளைந்து என்றதால் பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் தோற்றுகிறது. உன் வாசற்கண் வந்து என்றதால் ஆனுகூல்யஸ்ய சங்கல்பம், வலி தொலைந்து என்றதனாலேயே ஆகிஞ்சன்யம், ஆற்றாது என்றதனால் மகாவிஸ்வாசமும், அடிபணியும் என்றதனால் கோப்திருத்துவ வர்ணமும், ரக்ஷா பரநியாசமும், ஆகிஞ்சன்யஸ்ய அகங்காரம் மமகாரங்கள் அற்றமை அடங்கியிருக்கிறது. அதில் அகங்காரமற்றமை வழி துளைந்து என்றதனாலும் மகங் மமகாரமற்றமை அங்கன்மா நாளத்து என்றதாலும் போதிக்கப்படுகிறது. திருஷ்டாந்தத்தில் சொல்லுவதையெல்லாம் பிரகிருதத்திலும் அன்வயிக்கிறது. சரணாகதி பலனையே மேல் பிரார்த்திக்கிறார்கள். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கஞ்சிரி சிறிதே எம்மேல் விழியாவோ. வெறும் தாமரை பூ உலகினில் உண்டு. கிங்கினி போல் செய்யப்பெற்ற வாயை உடைய தாமரை பூ எங்குமில்லை. ஆகையால் இதுவும் கல்பித்த உபமையாக இருக்கிறது. அறிவுற்ற பிறகு கண் மெதுவாக பிரியும் பொழுது கண்ணொளி எதிரிலுள்ள வஸ்துக்களின் மீது விழும். இது தூக்கத்திற்கு பிறகு உண்டான முதல் பார்வையாகும். பிரதம கடாட்சம் என்பார்கள். அந்த பிரதம கடாட்சத்தை பிரார்த்திக்கிறார்கள். இந்த முதல் கடாட்சம் எங்கள் மேல் விழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். தத்துவமன்று தகவு என்று சொல்ல தைரியம் போன பாமாலையில் இருந்தது. அதுபோல் இப்பொழுது இல்லை. வெகு தீனமாக இப்போது பேசுகிறார்கள். ஆகையால் விழிக்க வேண்டும் எண்ணாமல் விழியாவோ விழிக்க கூடாதோ என்கிறார்கள். திருக்கண்கள் மெல்ல மெல்ல பிரிந்து கொண்டிருக்கும் பொழுது உண்டாகும் முதல் பார்வை மட்டுமின்றி அதற்கடுத்த முழு பார்வை எங்கள் மேல் விழ வேண்டும் என்கிறார்கள். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாறு போல் அங்கனிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபமிழிந்து நோக்குதியேல் எங்கள் மேல் சாபங்கள் உளவாயின் அவைகளும் அழிந்து போகட்டும். அவ்வளவு பிரபாவமுடையது உன் கண்களின் நோக்கு. அப்படிப்பட்ட அங்கனிரண்டும் கொண்டு எங்களை நோக்கலாம் என்று பிரார்த்திக்கிறார்கள். சந்திரனும் சூரியனும் ஒரே சமயத்தில் உதிப்பதில்லை.
ஒன்று ஒரு திக்கில் உதிக்கும், மற்றொன்று மற்றொன்று திக்கில் அஸ்தமிக்கும். ஆகிலும் இரண்டும் ஒரே திக்கில் உதித்தார் போலே உள்ளது உன் இரண்டு திருக்கண்கள் என்று இதுவும் கல்பித்த உபமையாகவே இருக்கிறது. ஆனால் இந்த இடத்தில் அதை அபூதோபமை என்று கூறுகிறார்கள். நம் பூதகணங்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் பக்தர்களுக்கும் முக்தர்களுக்கும் கிடைக்காத ஒரு கல்யாண குணமாக இந்த குணத்தை வேதங்கள் முதலின எல்லா பிரமாணங்களும் அனுபவிக்கிறது என்பதாக இதன் வாஸ்தவார்த்தம் அமைந்துள்ளது. மேலும் இந்த பாமாலையின் ஆச்சாரிய பிரசக்தி எப்படி இருக்கிறது, அதை நம் பூர்வர்கள் எப்படி அனுபவிக்கிறார்கள் என்பதனை நாம் இப்பொழுது பார்ப்போம். இப்பாசுரத்தில் ஆச்சாரியன் அருளால் ஞானம் பெற்று சரீரமே ஆத்மா என்னும்படியான சில தப்பான கருத்துக்களை ஒழித்து சரண்யன் சன்னதியில் பக்தன் பிரார்த்திப்பது உட்பொருளாம். அங்கன்மானாலத்தரசர் என்பதற்கு அழகிய அதிசயமான அவயவங்களுடன் கூடிய சரீரங்கள் என்னும் தேசத்திற்கு உடையவர்களான ஜீவாத்மாக்கள் என்று பொருள். தன் சரீரங்களில் அகங்காரம் மமகாரம் கொண்டிருந்தவர்களான ஜீவாத்மாக்கள் ஆத்மாபியனீச்சா சுகதுக்க ஹேதோஹோ என்று உபநிடதம் சொன்னபடி தங்களது சுகதுக்கங்களை தங்களுக்கு தாங்களாகவே செய்து கொள்ளவும் நீக்கிக் கொள்ளவும் முடியாதபடியால் சுவாதந்திரியம் அல்லர். அதை விட்டொழித்து சுகத்திற்கு வழியது சுகமெது என்று தேடுகிறவர்களின் அனுகிரகத்தால் ஜாதாகாங்ஷா ஜனனி வயோ ஏகசேவாதிகாரே மாயாலீடம் விபவமகிலம் மன்யமானாஸ்திருணாய என்று சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் பணித்தபடி பகவத் கைங்கரியம் என்னும் செல்வத்தை வேண்டி அதற்கு உபாயமான சரணாகதி என்னும் நெறியை குருமாக அனுஷ்டித்து திருமாமணி மண்டபத்தில் புகுந்து சங்கமிருப்பார் போல் அடியார்கள் குழாங்கள் உடன் அவர்கள் கூடியிருப்பது போன்று நாங்களும் இந்த லீலாவிபூதியில் அப்பயனை வேண்டி வந்தோம். வாத்சல்யம் என்னும் குணம் தோற்றும்படியான தஸ்ய யதா கப்யாசம் புண்டரீகம் ஏவ அக்ஷினி என்று சாந்தோக்கியம் சொன்னபடி தாமரை போன்ற உன் கண்களைக் கொன்று முறையே எங்களை நோக்கு. சந்திரமா மனசோ ஜாதா சக்ஷு சூர்யோ அஜாயத என்று வேத வாக்கியத்தின்படி சந்திரன் போல் குளிர்ந்த அனுக்கிரகமயமான உன் கண்களாலும் இருட்டை நீக்குவதில் கைதேர்ந்த சூரியன் போல அஞ்ஞானம் என்னும் இருளை நீக்கும் அல்லது பாபமென்னும் பகைவர்களை பொசுக்கும் புறக்கண்களாலும் பரமனே எங்களை நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம், கர்மாக்களால் வரும் கர்ப்பவாசம், அழுக்குடம்பு முதலியவை தீரும் என ஞானியான நிலையை அடைந்து வேண்டினபடியை உட்பொருளாக கொள்ளலாம். அல்லது அங்கன்மா அழகிய கண்ணோடு கூடிய மகாலட்சுமி எம்பெருமான் அவனும் ஆத்மாக்களை காப்பாற்றுவதில் சஸ்திரபாணியாக அவதரித்து அழித்தலையே செய்து தன் உத்தேசியம் கைகூட வராததால் அபிமான பங்கமாய் சாஸ்திரபாணியான தன் பள்ளிக்கட்டின் கீழான வேதத்தில் உட்பொருளில் உள்ள, அதாவது வேதாந்தத்தில் உள்ள இருப்பாறு போல் வந்து ஆச்சாரியனானவனே நாங்கள் வந்து தலை பெய்தோம் நமஸ்கரித்தோம் என ஆச்சாரிய பரமாகவும் கூறுவதும் பொருந்தும். சதாச்சாரியர்களின் உட்கண் புறக்கண் என்னும் இரு கண்களும் அமிர்தத்தையும் பகலையும் வருஷிப்பதால் சூரிய சந்திர சங்கமனமாக அதை கருத வேணும். அவைகளால் சிஷ்யர்களும் சாபமென கொடிதான ஜென்ம பரம்பரை நீக்கும் என்று சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் என்று எங்களது சாபங்களை இழிக்க வேண்டும் என்று ஆச்சாரியனிடத்திலே பிரார்த்திப்பதாக இந்த பாமாலையின் அர்த்த விசேஷத்தை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு கொடுத்துள்ளாள் என்பதாக நம் பூர்வர்கள் அனுபவிக்கிறார்கள். மேலும் அடுத்தடுத்த பாமாலையின் ஆண்டாள் நாச்சியாரின் அனுபவங்களை அனுபவிப்போம்.
கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துழாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடிப் பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.